Snehalaya சில்க்ஸின் விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி மலேசியா செல்லும் வாய்ப்பை பெறுங்க.
பெங்களூரு குண்டுவெடிப்பு வழக்கில் தமிழர்கள் பற்றி மத்திய இணையமைச்சர் ஷோபா கரு சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவித்த நிலையில் அவர் மீது பதியப்பட்ட எஃப்ஐஆர் விசாரணை நடத்த இடைக்கால தடை விதித்து கர்நாடக உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் பாரதிராஜா. வணக்கம் பாரதிராஜா, கர்நாடக உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவில் என்னென்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு, முழு விவரங்கள்?
கண்டிப்பாக முதல்ல இந்த வழக்கின் பின்னணி என்ன என்பது பார்க்கணும். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு பெங்களூரில் நடைபெற்ற பாஜக போராட்டத்தின் போது மத்திய அமைச்சர் ஷோபா கரந்தலாஜே ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்திருந்தார். அந்த கருத்து என்ன என்றால், பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபே குண்டு வெடிப்பில் ஈடுபட்ட அந்த நபர் தமிழகத்திலிருந்து வந்தார் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த கருத்து வெளியான பிறகு அவர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. முதலாக முதன் முதலில் இந்த போராட்டம் நடத்தியதற்காக பெங்களூரு அல்சூர் கேட் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து மதுரையிலும் சோபா கரந்தலாஜே மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அது மட்டுமல்லாமல் தேர்தல் ஆணையத்தின் இந்திய தேர்தல் ஆணையத்தின் பரிந்துரைப்படி காட்டன்பேட் காவல் நிலையத்திலும் அவர் தேர்தல் விதிமுறைகளை மீறியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த மூன்று வழக்குகளிலும் எஃப்ஐஆர் பதிவானதால் அவர் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று போலீஸ் தரப்பிலிருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் சோபா கரந்தலாஜே தரப்பில் கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. தற்போது தேர்தல் நேரம் என்பதால் தான் வேட்பாளர் தொகுதிக்கு செல்ல வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் இருப்பதால் போலீஸ் விசாரணைக்கு அவர்கள் கேட்கும் நேரத்தில் ஒத்துழைப்பதில் சிறு சங்கடம் ஏற்படும். எனவே அந்த விசாரணை தொடர்பான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொள்ள தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட கர்நாடக உயர்நீதிமன்றம் எஃப்ஐஆர் பதிவு செய்ய செய்யப்பட்ட எஃப்ஐஆர் மீது போலீசார் விசாரணை நடத்த இடைக்கால தடை விதிக்கு விதித்திருக்கிறார்கள். எஃப்ஐஆர் முழுவதுமாக நீக்கப்படவில்லை. முதல் தகவல் அறிக்கை அப்படியே தான் இருக்கிறது. ஆனால் அதன் மீதான விசாரணையை மட்டும் தற்போது போலீசாரால் நடத்த முடியாது. இது சற்றே ஆறுதலான விஷயம் சோபா கரந்தலாஜேவுக்கு. ஏனென்றால் தற்போது தேர்தல் நேரம் என்பதால் அவர் அவர் விசாரணையில் ஆஜராகும் பட்சத்தில் அது அவரது தேர்தல் நடவடிக்கைகளை பாதிக்கும் என்பதால் இந்த உத்தரவு அவருக்கு சற்றே நிம்மதி அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நன்றி பாரதிராஜா உங்களுடைய தகவல்களுக்கு.
கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் எட்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next.